அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், முருகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். ஆறு முகத்துடன் காட்சி அளித்திடும் வேல் முருகா, ஆனந்த வாழ்வினை தந்தருளும் திருமால் மருகா. ஆறு முகத்துடன் காட்சி அளித்திடும் வேல் முருகா, ஆனந்த வாழ்வினை தந்தருளும் திருமால் மருகா. நேரும் துயர்களை துடைப்பாய், எமக்கு நேசமிகு துணையாய் கிடைப்பாய். நேரும் துயர்களை துடைப்பாய், எமக்கு நேசமிகு துணையாய் கிடைப்பாய். எமக்கு நேசமிகு துணையாய் கிடைப்பாய். ஆறு முகத்துடன் காட்சியளித்திடும் வேல் முருகா, ஆனந்த வாழ்வினை தந்தருளும் திருமால் மருகா. கோரும் வரம் தன்னை கொடுத்திடுவாய், கொடுமையினை களைந்தெடுத்திடுவாய். கோரும் வரங்களை கொடுத்திடுவாய், கொடுமையினை களைந்தெடுத்திடுவாய். நீரு தந்தே இடர் தடுத்திடுவாய், திருநீரு தந்தே இடர் தடுத்திடுவாய். இந்த நிலப்பரப்பை வளப்படுத்திடுவாய், இந்த நிலப்பரப்பை வளப்படுத்திடுவாய். ஆறு முகத்துடன் காட்சியளித்திடும் வேல் முருகா, ஆனந்த வாழ்வினை தந்தருளும் திருமால் மருகா. ஆறு முகத்துடன் காட்சியளித்திடும் வேல் முருகா, ஆனந்த வாழ்வினை தந்தருளும் திருமால் மருகா. காருண்ய நெறியை கடைப்பிடிப்போம், கயமையினை யாம் முறியடிப்போம். உன் காருண்ய நெறியை கடைப்பிடிப்போம், கயமையினை யாம் முறியடிப்போம். வேருடனே பகைதனை முடிப்போம், வேருடனே பகைதனை முடிப்போம். வெற்றி எனும் முரசம் அடிப்போம், வெற்றி எனும் முரசை அடிப்போம். ஆறு முகத்துடன் காட்சியளித்திடும் வேல் முருகா, ஆனந்த வாழ்வினை தந்தருளும் திருமால் மருகா. ஆறு முகத்துடன் காட்சியளித்திடும் வேல் முருகா, ஆனந்த வாழ்வினை தந்தருளும் திருமால் மருகா.
மாறுதலை உருவாக்கிடுவாய், மலர் விழியால் எம்மை நோக்கிடுவாய். மாறுதலை உருவாக்கிடுவாய், உன் மலர் விழியால் எம்மை நோக்கிடுவாய். ஆறுதலாய் கை தூக்கிடுவாய், ஆறுதலாய் கை தூக்கிடுவாய். அல்லல் அனைத்தையும் நீக்கிடுவாய், அல்லல் அனைத்தையும் நீக்கிடுவாய். ஆறு முகத்துடன் காட்சியளித்திடும் வேல் முருகா, ஆனந்த வாழ்வினை தந்தருளும் திருமால் மருகா. ஆறு முகத்துடன் காட்சியளித்திடும் வேல் முருகா, ஆனந்த வாழ்வினை தந்தருளும் திருமால் மருகா. நேரும் துயர்களை துடைப்பாய், எமக்கு நேசமிகு துணையாய் கிடைப்பாய். நேரும் துயர்களை துடைப்பாய், எமக்கு நேசமிகு துணையாய் கிடைப்பாய். ஆறு முகத்துடன் காட்சியளித்திடும் வேல் முருகா, எமக்கு ஆனந்த வாழ்வினை தந்தருளும் திருமால் மருகா. நன்றி, வணக்கம்.